ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நீ சொல்ல ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்னு. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய். பாலக் பன்னீரும் அதுக்கப்புறமா சப்பாத்தி. காலையில் வந்து மித்தேஷ்க்கு வந்து அதே கொடுத்து விட்டேன் பெரியவனுக்கு. ஸோ அவனுக்கு வந்து பூரியும் பாலக் பன்னீரும் கொடுத்து விட்டேன். அவன் பன்னீர் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். பூரி தான் வேணும்னு நான் சப்பாத்தி செஞ்சு தரேன். மதியானத்துக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். பட் எனக்கு அதான் வேணும் அப்படின்னா. ஸோ இப்போ வந்து எங்களுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிச்சனை பாருங்கள் எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு. ஸோ ஏன்னா என் செல்லை கீழே போட்டால் நான் போய் ஒட்டிட்டு வந்தேன் செல்லை. ஸோ இப்போ தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அந்த வேலையில் போய் வெளியே போயிட்டு வந்தாங்காட்டி இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஸோ ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும். ஸோ ஒரு குயிக் லுக் காட்டிட்டு நான் க்ளீன் பண்ணோன்னே ஒரு குயிக் லுக் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி போட்டு வச்சுட்டு போயிருக்கேன்னு. ஸோ ஏன்னா அவசர அவசரமாக அவனை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தோன்னே இந்த வேலையை நடந்துருச்சா. ஸோ எடுத்து வைக்கலான்னு ஒரே மூட் அப்செட் ஆயிடுச்சு. ஸோ எங்கே கடைக்கு போய் இதை ஒட்டிட்டு வந்தால் எடுக்குமா எடுக்காதா அப்படின்னு தெரியல. சரி ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஸோ போனங்காட்டி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு செல்லு. இது எப்போ வந்து வீடியோ வந்து சாரி எப்போ வந்து மொபைல் வந்து இதாகும் அப்படின்னு தெரியல. மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சேன் சப்பாத்தி மாவு. ஸோ இப்போ வந்து போடுறதுக்காக எடுத்து வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், க்ளீனிங் ஒர்க்கும் கூட. ஸோ இங்கே வந்து பாலக் கிரேவி வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா 3:45 ஆகுது. இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் வந்து ஸ்கூல் விட்டுருவாங்க. 4 o'clock வந்து மித்தேஷை வந்து ஸ்கூலில் விட்டுருவாங்க மித்துவை. ஸோ அவனை பிக்கப் பண்ண போகணும். பட் ஆனால் வந்து திவி தூங்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ தான் தூங்கினான். ஸோ அதனால் எப்படி போகிறதுன்னு தெரியல. ஸோ அவன் தூங்கி எந்திரிச்சோன்னு தான் போக முடியும். பட் ஆனால் வந்து அவன் நல்லா இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருக்கான். ஸோ 5 மினிட்ஸில் போயிட்டு வந்துடலாமா இல்லைன்னா வந்து கூட்டிகிட்டே போயிடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். சரி 10 மினிட்ஸ் இருக்குல்ல, வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கூட்டிகிட்டு கூட போய்க்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஏன்னா திடீர்னு எந்திரிச்சு யாரும் இல்லைன்னா பயந்து அழுதுட்டுருப்பான் குழந்தை. ஸோ பாவமாக இருக்கும். ஸோ அதனால் கூட்டிகிட்டு போயிடலாம், வந்து கூட தூங்க வச்சுக்கலாம் எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்நேரத்துக்கு தூங்கினாலும் நைட்டு சீக்கிரமாக தூங்க மாட்டாங்க. ஸோ அதனால் எழுப்பி விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம்னா ஈவினிங் வந்து எப்பவும் போல் ரொட்டீன் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 8 o'clock கூட சாப்பாடு வச்சு தூங்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இது வருஷம் வருஷம் எடுக்கிறது தான். பட் பை சான்ஸ் இந்த வாட்டி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நார்மலாக வந்து இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணி எதுவும் பண்ணி நான் இது வரைக்கும் அந்த ஜேர்னி வந்து ஆரம்பித்தது இல்லை. நார்மலாக நானே வந்து செஞ்சு பார்ப்பேன். ஒரு 10 நாள் பயங்கரமாக செய்வேன். 11 நாள் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துடும், இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போவேன். பயங்கரமாக வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன் ஒரு 10 kg கிட்ட. பயங்கரமாக டயட்டு இருந்து ஒரு கம்பெனி ப்ராடக்ட் வாங்கி குடிச்சு அது மாதிரி எல்லாம் பண்ணேன். பட் ஆனால் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணல. அது பயமாகவும் இருந்துச்சு. அது வந்து சைடு எஃபெக்ட் கொடுத்துருமா அந்த மாதிரி எல்லாம் ஏதாச்சும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஒரு புதுசாக ஒரு நம்ம பாடிக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதை நிறுத்திட்டேன். நிறுத்தி ஒன் மந்த்லேயே வந்து மறுபடியும் வந்து வெயிட் கெயின் ஆயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, செல்ஃப் மோட்டிவேஷனாகவும் இருக்கணும், அதே சமயம் உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது கரெக்டாக நான் செல்ஃப் கண்ட்ரோலாக, ஸோ நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். நம்மளை பார்த்து இன்னொன்று 4 பேர் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஸோ நான் இந்த மாதிரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ நார்மலாக வந்து நம்ம சவுத் இந்தியன் ரெசிபீஸ் வச்சு நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி டெய்லி சமைப்போமோ அதை வச்சு எப்படி டயட் ஃபாலோ பண்ணலாம், எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு டிப்ஸும் சொல்கிறேன். ஸோ நான் வந்து என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் ஆச்சு, அதாவது ஃபேட் லாஸ்ன்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் ஆச்சுன்னா நம்மளுடைய இருக்கிற நீர் சத்து எல்லா சத்துங்களையுமே நம்ம தேவையில்லாமல் சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருந்து வாட்டர் குடிக்காமல் இருந்து வெறும் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு இருந்து அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு டயட்டே இல்லை. அதை தயவு செஞ்சு யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதனால கூட ஏதாச்சும் ஒரு டெஃபிஷியன்சியால் இருக்கலாம், ஒரு தைராய்டு பிரச்சனைனால சில பேர்த்துக்கு வெயிட் கெயின் ஆகலாம், வெயிட் லாஸ் ஆகலாம். ஸோ நம்மளுடைய ஹெல்த் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி என்ன பிரச்சனை இருக்குன்னு ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம எந்த மாதிரி பிளான் பண்ணணும். நிறைய நியூட்ரிஷனலிஸ்ட் இருக்காங்க, நிறைய டயட்டுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறவங்க இருக்காங்க, அப்படி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் நார்மலாக வந்து செல்ஃபாக வந்து வாட்டர் டயட்டு, டீஹைட்ரேஷன் பண்ணாமல், சரியாக சாப்பிடாமல், ஃபாஸ்டிங் இருந்துட்டு அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஓவர் எக்ஸசைசிங்கும் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய ட்ராமாஸு, நமக்கு தெரியாத எக்ஸசைசஸ், எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு லிகாமெண்ட் டேர் ஆச்சுன்னா கூட அது பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் எந்த ஒரு வேலையுமே வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் செய்யவே கூடாது. ஸோ நான் செய்கிறது வந்து வெயிட் லாஸ் ஜேர்னியில் நம்ம நார்மலான ஃபுட்டை வந்து எப்படி டயட் பிளான் பண்ணலாம் எப்படின்னா, ஒரு நம்ம நார்மலாக 20% கார்ப்ஸு, 20% ப்ரோட்டீனு, அப்புறம் பேலன்ஸ் இருக்கிற 60% வந்து ப்ரோட்டீன், வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி க்ரீன் லீவ்ஸ் அந்த மாதிரி போகிற மாதிரி நார்மல் டயட் பிளான் அந்த மாதிரி தான். அதை வச்சு நம்மளால் வெயிட் எப்படி மேனேஜ் பண்ண முடியுதா, இல்லை வெயிட் எப்படி குறையுதா, ஃபேட் லாஸ் ஆகுதான்னு கூட பார்க்கலாம். நார்மலாக ஒரு பிரிஸ்க் வாக்கிங்கு அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இந்த 7 டேஸ் எடுத்துக்கலாம். அதாவது February 14லேருந்து ஃபர்ஸ்ட் டே, அதுலேருந்து நெக்ஸ்ட்டு 7 டேஸ் வரைக்கும் நம்மளுடைய வெயிட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து அதையே கண்டினியூ பண்ணலாம். ஸ்லோவாக வெயிட் லாஸ் ஆகிறது தான் எப்போவுமே நிரந்தரமாக வெயிட்டு வந்து கெயின் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரொசீஜரை இந்த வாட்டி ஃபாலோ பண்ணலாம். நிறைய டயட் வந்துருச்சு. ஸோ வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங், இன்ஃப்ளமேட்ரி டயட்டு, அதுக்கப்புறமா வாட்டர் டயட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான டயட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணல. நம்ம ஸ்ட்ரிக்டாக நார்மல் ரொட்டீனை வந்து செல்ஃப் கண்ட்ரோலாக போர்ஷன் கண்ட்ரோல் வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக கார்ப்ஸ் டெஃபிஷியன்ட் வச்சு பார்க்கலாம். அதாவது நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுக்காமல் மற்றதெல்லாமே சேர்த்திக்கலாம். வெஜிடபிள்ஸ், ப்ரோட்டீன், வெஜிடபிள்ஸ்னால நமக்கு சைடு எஃபெக்ட்டும் ஆக போகிறதும் இல்லை, ப்ரோட்டீன்னால சைடு எஃபெக்ட்டும் ஆக போகிறதில்ல. ஒன்லி மீட் போர்ஷன் மட்டும் எடுத்தால் நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மீட்டு மட்டும் எடுக்க போகிறதில்ல. ஸோ எல்லாமே பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை வச்சு ஃபாலோ பண்ணி நம்மளை எப்படி வெயிட் மேனேஜ் பண்ணுறாங்க, அதே மாதிரி வெயிட் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுதான் இந்த வார சேலஞ்சு. இந்த 7 டேஸ் வந்து நீங்களும் என்னோட பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஷார்ட்ஸாவோ இல்லைன்னா வந்து லாங் வீடியோஸ்லையோ ரெசிபீஸோ ஏதாச்சும் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். So it will be useful, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் மோட்டிவேஷன், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். நீங்களும் என்னோடய ஜேர்னியில் நீங்களும் வந்து தொடரலாம்.